அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு, பச்சை கற்பூரம் பயன்படுத்துவதற்கு முன்பு இதை பாருங்கள். பச்சை கற்பூரம் என்பது சாதாரண கற்பூரம் அல்ல, அது ஒரு இயற்கை மூலிகையில் இருந்து பெறப்படுகிறது. வீட்டில் பயன்படுத்தினால் சூழல் தூய்மையாகும். காற்றில் பரவும் கூடிய கிருமி கிருமிகளை அரிக்கக்கூடிய அற்புத தன்மை கொண்டது. நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களை அகற்றக்கூடிய தன்மை இதற்கு மிக மிக அதிகம். ஆன்மீக சக்திகளை அதிகரிக்கக்கூடியது. வீட்டு வாஸ்து குறைகளை சரி செய்வதற்கு இந்த பச்சை கற்பூரம் பயன்படுத்தப்படுகிறது. பூஜை நேரத்தில் பயன்படுத்தினால் கடவுள் அருள் மிக விரைவில் கிடைக்கும். பசித்தன்மை, சோர்வு இவையெல்லாம் குறைவ இந்த பச்சை கற்பூரம் பயன்படுத்தப்படுகிறது. தலைவலி, மன அழுத்தம் ஆகியவற்றை குறைப்பதற்கு இது பயன்படுகிறது. உறக்கமின்மை, இந்த உறக்கம் இல்லாத இருக்கிறவங்க ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் தண்ணியை ஊற்றி அதில் பச்சை கற்பூரம் போட்டு நம்ம பெட்டுக்கு பக்கத்துலேயோ அல்லது பெட்டுக்கு கீழேயோ வச்சுக்கிட்டால் நல்ல உறக்கம் வரும். ஏன்னா அது பாசிட்டிவான எனர்ஜியை உண்டு பண்ணக்கூடியது. மேலும் தீய சக்திகள், இந்த கந்திஷ்டி, இந்த மாதிரி பொறாமை, எதிரியுடைய தொல்லை, இந்த மாதிரி விஷயத்திலிருந்து கூட பச்சை கற்பூரம் நம்மை காப்பாற்றும். மனதில் அமைதி தரக்கூடியது. காய்ச்சல், சளி போன்றவற்றுக்கு குறைப்பதற்கு இந்த பச்சை கற்பூரம் தான் வந்து பயன்படுது. பச்சை கற்பூரம், கட்டி கற்பூரம், தைமால் இந்த பொருட்களை பயன்படுத்தி தான் நம்மளுடைய வலி நிவாரண தைலங்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் எல்லாம் பயன்படுத்தப்படுது. நேரடியாக தோலுக்கு தடவக்கூடாது, அது எரிச்சல் கொடுக்கக்கூடியது தான். குழந்தைகள் இருக்கும் இடத்துல கவனமாக பயன்படுத்த வேண்டும். மூடிய அறையில் அதிகமாக எரித்தால் மூச்சு திணறல் மாதிரி ஏற்படும். அதனால் வெட்ட வெளியில் காற்றோட்டமான இடங்களில் தான் இதை படுக்கணும். இரவில் படுப்பதற்கு முன்பு சிறிது எரித்தால் மன அழுத்தம் குறைந்து நிம்மதியான உறக்கம் வரும். பக்கத்தில் உப்பு சேர்த்து எரித்தால் நெருக்கடி சக்தி விரைவில் நீங்கும். நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே அது நீங்கக்கூடிய தன்மை. முக்கிய நாட்களில் அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் பச்சை கற்பூரத்தை எரிக்கிறது அல்லது வீடுகளில் பல இடங்களில் வைக்கிறது பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது தான். வீட்டின் மூலைகளில் ஒரு வாரம் தொடர்ந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வந்தோம்னா கொசு தொல்லைகள் இருக்காது. தீய சக்திகள், பூச்சிகள், விஷப்பூச்சிகள் எதுவுமே அண்டாது. வியாபார இடங்களில் பயன்படுத்தினால் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். மேலும் இந்த மார்க்கெட்டில் வந்து போலியான பச்சை கற்பூரங்கள் கூட இருக்குது. அதனால் பார்த்து அதை எச்சரிக்கையாக வாங்கி பயன்படுத்துங்கள்.
இன்னும் அஷ்டகர்ம மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மை இருக்குது. அதில் வந்து அஞ்சனக்கல்லை வச்சு செய்கிறது. இதுக்கு பச்சை கற்பூரம் மிக மிக முக்கியமான ஒரு பொருளாக பயன்படுகிறது. இன்னும் இந்த பச்சை கற்பூரத்தினுடைய மகிமை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு பச்சை கற்பூரம் இல்லாமல் பூஜையே நடக்காது. அந்த ஏன்னா அதனுடைய சக்தி அந்த அளவுக்கு மேன்மையானது அப்படின்றதுனால தான் அதை வந்து அந்த பூஜையில் பயன்படுத்துகிறாங்க. இந்த நடைமுறைகளை பார்த்தாவே, இந்த பூஜையினுடைய நடைமுறைகளில் எந்தெந்த பொருட்களை பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தாவே நமக்கு அந்த பொருளுடைய சக்திகள் விளங்கும். அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த கற்பூரங்களை வந்து பச்சை கற்பூரங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதனுடைய விலை அதிகமாக இருந்தால் கூட அதனுடைய பயன்பாட்டை கருதி நீங்கள் அதை வாங்கி ஒரு சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வீட்டினுடைய பெட்டுக்கு அடியில், அப்புறம் சமையல் அறையில், குழந்தைங்க கைப்படாத இடங்கள்ல, இன்னும் பூஜை அறைகளில் இதெல்லாம் வைக்கும் பொழுது நம்ம வீட்டிலிருந்து வீட்டுக்கு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும் பொழுது ஒரு கோயிலுக்குள்ளே வரக்கூடிய மனநிலை இருக்கும். அந்த அளவுக்கு மிக அற்புத ஆகர்ஷண சக்தி கொண்டது இந்த பச்சை கற்பூரங்கள். எனவே இந்த பச்சை கற்பூரங்களை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.